VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். அண்ணாமலைக்கு தான் அறிவு கிடையாது, ஜி.கே. வாசன் குடும்ப அறிவு கிடையாது. கொஞ்சமாவது யோசிச்சு பேசுறதுல திருச்சியில இருக்கக்கூடிய SRM ஹோட்டலை அரசு வந்து கையகப்படுத்துது. கையகப்படுத்துது அப்படின்லாம் சொல்லக்கூடாது, திரும்ப பெறுது. குத்தகைக்கு கொடுத்த அந்த SRM ஹோட்டலினுடைய இடத்தை திரும்ப பெறுகிறது அரசு, அப்படிதான் நம்ம சொல்லணும். இதை புரிந்து கொள்ளாத தற்குறித்தனமாக அண்ணாமலை தான் கத்துறான்னாக்க கூட்டணி கட்சி என்ற பெயர்ல ஜி.கே. வாசன் இத்தகைய செயலை செய்யலாமா? அப்ப ஐஜிகே பாரிவேந்தரை சார்ந்த ஊடகங்களும் இப்படிதான் போலியான தகவலை பரப்பிட்டு இருக்கு. அப்ப திருச்சியில என்ன நடந்தது? SRM ஹோட்டலை எதற்காக அரசு திரும்ப பெறுது? ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி 1994 14/6, அதாவது 14ஆம் தேதி 6வது மாசம் 1994 அப்போ அரசுக்கும் SRM நிறுவனத்துக்கும் ஒரு ஒப்பந்தம் ஏற்படுது. அரசினுடைய நிலம், அரசுக்கு சொந்தமான 4.70 ஏக்கர் இடம். எப்படி 4.70 ஏக்கர் அரசுக்கு சொந்தமான இடம் திருச்சியில இருக்குது, முக்கியமான ஒரு இடத்துல இருக்குது. அதுல நாங்க வந்து ஹோட்டல் நடத்திக்கிறோம், எங்களுக்கு 30 வருஷம் குத்தகை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த SRM நிறுவனம் அரசிடமிருந்து அந்த 4.70 ஏக்கர் நிலத்தை 30 வருஷத்து குத்தகைக்கு 14/6/1994 அன்னைக்கு SRM நிறுவனம் வாங்குது. வாங்கி அங்க ஹோட்டல் கட்டி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒப்பந்தத்துல என்னென்ன கண்டிஷன் அப்படின்னாக்க, 30 வருஷம் இந்த நீங்க அனுபவிச்சுக்கலாம், இது 30 வருஷத்துக்கு மேல மேலும் நீட்டித்து தாங்கன்னு நீங்க கேட்க கூடாது அப்படின்னு அந்த ஒப்பந்தத்துல தெளிவா இருக்குது. 30 வருஷம் ஆனதுக்கு அப்புறம் அந்த நிலத்தை அரசு கிட்ட கொடுத்துடணும். மேலும் நீட்டிக்கிங்க, இன்னும் 10 வருஷம் நாங்க வந்து ஆண்டுக்கிறோம் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது. அது விதிமுறை வந்து அங்க அந்த ஒப்பந்தத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த நிலத்தினுடைய சந்தை மதிப்பை கணக்கிட்டு அதுல 7% வருடத்திற்கு குத்தகையா தரணும் அப்படின்னு கணக்கு போட்டு மொத்தம் 47 கோடி சொச்சம் 30 வருஷத்துக்கு அரசுக்கு நீங்க தரணும் அப்படின்னு அந்த ஒப்பந்தத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனா இன்னைக்கு வரைக்கும், இன்னைய தேதி வரைக்கும் இந்த SRM நிறுவனம் எவ்வளவு கட்டியிருக்குனாக்க 9 கோடியே சொச்சம் தான். 9 கோடியே 86 லட்சத்து சொச்சம் தான் அந்த அமௌண்ட் தான் கட்டியிருக்கு. இன்னும் கிட்டத்தட்ட 30 கோடிக்கு மேலான பணம் அரசுக்கு தர வேண்டிய பணம், அரசுக்கு கட்ட வேண்டிய வரி கட்டல SRM நிறுவனம். 30 வருஷமும் ஆயிப்போச்சு, அந்த நிலுவைத் தொகையான பணமும் கட்டல. அப்படி இருக்கும்போது ஒரு மாதத்திற்கு முன்பே அரசு வந்து SRM நிறுவனத்துக்கிட்ட நோட்டீஸ் கொடுக்குது. நீங்க இன்னும் அது எழுத்துப்பூர்வமாக தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகம் இருக்குல்ல, தமிழ் சுற்றுலா வளர்ச்சி கழகம், அது எழுத்துப்பூர்வமாக ஒரு நோட்டீஸை அனுப்புது. ஏன்னா தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சித்துறை நிறுவனத்துக்கு சொந்தமான இடம் தான் அது, அது தமிழக அரசு நிறுவனம், சரிங்களா? அப்ப அது ஒரு மாசத்துக்கு முன்னாடி, அதாவது மே மாசம் 2/5/2024, ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அந்த SRM நிறுவனத்துக்கு இந்த தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகம் தெரிவிச்சிடுச்சு, எழுத்துப்பூர்வமா நோட்டீஸை கொடுத்துருச்சு. இந்த மாதிரி நீங்க வரி பாக்கியம் வச்சிருக்கீங்க, வரியை கட்டுங்க, உங்களுடைய 30 ஆண்டு கால குத்தகை முடிய போகுது, அதனால இடத்தையும் திரும்ப கொடுங்க அப்படின்னு சுற்றுலா வளர்ச்சித்துறை கழகம் எழுத்துப்பூர்வமாக நோட்டீஸை SRM நிறுவனத்துக்கு கொடுத்துருச்சு. இந்த அண்ணாமலை என்ற தற்குறி என்ன சொல்லுதுனாக்க, நேருவினுடைய மகனுக்கு எதிராக IJK Parivendhar தேர்தலில் நின்னாரு, அதற்காக பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு பொய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இவன் வாயை திறந்தாலே பொய் தான். அப்ப உண்மை நிலவரம் என்ன? வரி பாக்கி இருக்கு, கட்ட வேண்டிய குத்தகை தொகையை கட்டல, அப்புறம் 30 ஆண்டு கால குத்தகையும் முடிஞ்சு போச்சு. இப்ப நாம நம்ம இடத்த ஒருத்தனுக்கு குத்தகை தரோம்னு வச்சுங்களேன், ஒரு 5 வருஷம் குத்தகை தரோம். குத்தகை முடிஞ்ச உடனே ஏன்பா என் இடத்த திரும்ப கொடுப்பான்னு கேட்கறது தப்பா? தமிழ்நாடு அரசினுடைய அது நிலம், நம்முடைய நிலம் அது. ஒரு தனியாருக்கு குத்தகை விட்டுருக்கு, குத்தகை முடிஞ்சிருச்சு. இவன் ஒண்ணு வரி பாக்கியாவது கட்டணும், வரியும் கட்டல. வரியும் கட்டாம மேலும் 10 வருடத்துக்கு எனக்கு கொடுங்கனாக்க எப்படி எவன் கொடுப்பான் அவனுக்கு? இத்தனைக்கு அந்த ஒப்பந்தத்துல குறிப்பிடப்பட்டிருக்குது, மேலும் நீட்டிக்கணும் அப்படின்னு நீங்க கேட்க கூடாது அப்படின்னு அந்த ஒப்பந்தத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்ப எதற்காக இந்த பொய் பிரச்சாரம்? என்ன அண்ணாமலை சொல்றாருன்னாக்க, திமுக பழி வாங்குது, இவர்கள் கூட்டணியில இருக்கும் போதே தான் இவருடைய தொகுதி இவருடைய சின்னத்தில் நின்று வெற்றி பெற்ற IJKவே தான் அவரு நாடாளுமன்றத்துல மோடிக்கு ஆதரவு தெரிவிச்சாரு. அப்பயே இவர்கள் வாயை தொடங்கலையே. அப்ப பழி வாங்க நினைச்சிருந்தா அப்பயே இவர்கள் வந்து கட்சி தாவல் தடை சட்டம் மூலமாக பழி வாங்கி இருக்கலாமே. அப்ப வாங்காதவங்களா இப்ப பழி வாங்க போறாங்க? அப்போ இது அப்பட்டமான அரசியல் செய்வது அண்ணாமலை அவர்கள் தான் அரசியல் செய்கிறாரு. சரி, இந்த தற்குறிக்குத்தான் அறிவு இல்லைன்னாக்க GK வாசனுக்கு எங்க போச்சு அறிவு? அவர் மூத்த தலைவர் தானே, எத்தனை ஆண்டுகால அரசியல் அனுபவம் இருக்குது அவருக்கு. அவரு கொஞ்சமாவது யோசிச்சிருக்கணும்ல. அவரும் இந்த தற்குறி மாதிரியே வந்து பேட்டி கொடுக்குறாரு, இது அரசியல் பழிவாங்கன்னு சொல்லிட்டு. ஒப்பந்தம் தெளிவாக இருக்கிறது. ஒரு மாசத்துக்கு முன்னாடியே தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகம் எச்சரிக்கை நோட்டீஸும் அனுப்புது, வரியை செலுத்து இல்ல இடத்தையாவது கூடுன்னு. அதுவும் இப்ப 14ஆம் தேதி காலி பண்றதுக்கு 13ஆம் தேதியோட காலாவதி ஆயிடுச்சு. அந்த 30 ஆண்டு கால ஒப்பந்தம் இந்த 13ஆம் தேதி ஜூன் 13ஆம் தேதியோட காலாவதி ஆயிடுச்சு. 13ஆம் தேதியே போய் அவர்கள் வந்து அரசுல சொல்றாங்க, நிலத்தை நாளைக்கு எங்களுக்கு ஒப்படைங்கன்னு சொல்லிட்டு. 14ஆம் தேதி திரும்ப போய் கையகப்படுத்த போகும்போது நீதிமன்றத்துல போயிட்டு ஒரு 4 நாளைக்கு தடை வழக்கு வாங்கியிருக்காங்க. இந்த தடை வழக்கு 4 நாள் வரைக்கும் தான் இருக்கும். மேலும் நீட்டிக்கலைனாக்க அரசு அந்த இடத்தை எடுத்துக்கும். இதுல எங்க இருந்து அரசு வந்து பழிவாங்கல் நடவடிக்கை இருக்குது? அப்போ அண்ணாமலையும் அவர்களுடைய எதிர்கட்சியில இருக்கக்கூடிய GK Vasan இது போன்ற தற்கூரிகள் எல்லாம் ஒன்றா கூடிக்கிட்டு போலியான பொய்யான செய்திகளை இந்த சமூகத்தின் மத்தியில் வதந்திகளை பரப்பி கொண்டிருக்கிறது. உண்மை என்ன உண்மைன்னு சொல்லு. ஒப்பந்தம் தெளிவா இருக்கிறது. அந்த ஒப்பந்தத்துக்கு ஒத்துக்கிட்டு தானே SRM நிறுவனம் அதுல கையெழுத்திட்டு இருக்கிறது. அந்த ஒப்பந்தத்தை ஒத்துக்கொண்டு தானே ஏற்றுக்கொண்டு தானே அந்த இடத்தை வாங்கியிருக்கு குத்தகைக்கு. அப்போ குத்தகைக்கு கொடுத்த நிலத்தை அரசு திரும்ப கேட்குது, நீ கட்ட வேண்டிய வரி பாக்கியை திரும்ப கேட்குது. அதுல எங்க இருந்து தப்பு? அப்ப கொஞ்சமாவது அரசியல் அடிப்படை அறிவு வேண்டாமா? எந்த விஷயத்துல தலையிடணும், எந்த விஷயத்துல தலையிடக்கூடாதுன்னு. இதுக்குதான் சொல்றது, தமிழ்நாடு பாஜகவை அழிக்கிறதுக்கு அண்ணாமலை ஒரு ஆளு போதும். நீங்க தலைவர்லாம் ஒண்ணும் மாத்த வேண்டாம், அண்ணாமலையே இருக்கட்டும். இப்படியே பொய்யா சொல்லி சொல்லி அம்பலப்பட்டு போகட்டும், அசிங்கப்பட்டு போகட்டும், பிஜேபி படுகுழியில் போய் விழட்டும், அது எங்களுக்கு சந்தோஷம்தான். ஒப்பந்தம் தெளிவாக இருக்கிறது. அரசுக்கும் SRM நிறுவனத்துக்குமான ஒப்பந்தம் தெளிவாக இருக்கிறது. குத்தகை காலம் முடிவடைஞ்சிருச்சு. வரி பாக்கி கிட்டத்தட்ட 30 கோடி ரூபாய்க்கு மேல வரி பாக்கியை SRM அந்த ஹோட்டல் நிறுவனம் வச்சிருக்கிறது. அரசு நிலம் அது. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது இந்த மாதிரி தான் தோன்றித்தனமாக வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிக்கொண்டு கேவலமான கீழ்த்தரமான அரசியல் பேசுவதை இத்தோடு அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அவர்கள் நிறுத்த மாட்டார்கள், பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அது நம்முடைய நிலம், அரசு திரும்ப வாங்குது. தனியாருக்கு குத்தகை கொடுத்தது அரசு திரும்ப வாங்குது. அவ்வளவுதான் அங்க பிரச்சனை. அங்க இதை வந்து அரசியல்காரங்களா இவர்கள்ட்ட ஊடகங்கள் இருக்குதுன்றதுக்காக போலி செய்தியாக திருச்சி இவர்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவுதான். நன்றி.